டிணனை பொறுத்தவரை நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா அரசியலில் எப்பொழுதுமே இன்னைக்கு ஒருத்தர் நம்மளோடு இல்லை நான் அதனால தூரமா இருப்பேன் அப்படின்னு எப்பொழுதுமே நீங்கள் அரசியல் செய்ய முடியாது டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து நம்மோடு பயணம் செய்கிறவங்க கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ந்து சுற்றுப்பயணத்திலேயே இருந்தாங்க நான் அவருடைய பத்திரிகை சந்திப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே தான் இருந்தாங்க நான் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வருகின்றேன் என்று சொன்னதும் கூட சென்னைக்கு வெளியே ஸோ ஒரு மாத காலம் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு சென்னைக்கு வந்த பிறகு தொலைபேசியில் பேசினாங்க சென்னைக்கு வந்துவிட்டேன் அப்படின்னு அதனால் சென்னைக்கு வ வந்த பிறகு சந்திக்கலாம் என்று முதலில் பேசியிருந்தோம் அந்த அடிப்படையில் என்ன பேசிகிட்டு இருக்கோம் நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆனால் அண்ணன் டி டிவி தினகரன் அவர்களை நான் சந்தித்தது உண்மைதான் அது ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் நான் எப்பொழுதும் சொல்கின்ற அதே கருத்தை தான் அவர்கிட்டே வலியுறுத்தினேன் தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கி அரசியல் களம் எப்படி இருக்குது அரசியல் நிலைமை எப்படி இருக்குது போல் அவருடைய பார்வை எப்படி இருக்குது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் என்ன நடக்கணும் என்பதையெல்லாம் இருவரும் பேசினோம் இது வந்து ஒரு வெளிப்படையான சந்திப்பு தான் எப்பொழுதும் டிடிவி தினகரன் அவர்களும் நானும் அல்லது பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து அந்த நட்புணர்வு அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுறோம் அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது இந்த நவம்பரில் முடிவெடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க நிச்சயமாக திமுகவை வீழ்த்த வேண்டுமென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் இதை செய்யும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது அது அண்ணன் டிடிவி அவங்க உங்ககிட்ட நான் வலியுறுத்தி இருக்கிறேன் மறுபடியும் நீங்கள் மறுபரிசீலனை செய்யுங்க யோசிங்க அப்படின்னு அதன் பேர் அவருடைய முடிவு நம் காலம் இருக்கிறது காத்திருப்போம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாமே அரசியலில் கடைசியாக தேர்தல் களத்தினுடைய சூடு வரும் பொழுது அது மாறும் என்பது என்னுடைய நம்பிக்கை அதே நேரத்தில் நான் எப்பொழுதுமே டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையுமே மதிக்கக்கூடிய மனிதன் ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நம்மை நம்பி வந்தவர்கள் அதனால் ஒரு பொது வெளியில் சில வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தும் விதமாக இருக்கக்கூடாது என்பதையும் நான் தெளிவாக இருக்கின்றேன் அதனால் இதெல்லாம் அடிக்கடி சந்தித்து பேசும் பொழுது ஒரு நட்புணர்வு தொடர்ந்து இருக்கும் நீங்க நான் சந்திக்கவே மாட்டேன் நீங்க ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் நீங்க நினைச்சீங்கன்னா அரசியலில் நிரந்தர எதிரிகள் நண்பர்கள் இல்லை என்பதற்கு ஒரு அர்த்தம் என்னன்னா கூட்டணிகள் மாறும் தலைவர்கள் மாறுவாங்க அதன் அடிப்படையில் தான் டிடிவி அவர்கள் அடுத்து ஓபிஎஸ் அண்ணா நம்ம நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா அவருடைய கருத்து கட்சியினுடைய கருத்து சொல்லியிருக்கிறாங்க இருந்தும் நாம் அவரிடம் மாற்று ஒரு கருத்தை வைப்பது தவறில்லை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதும் அவருடைய இஷ்டம் அவருடைய கட்சியினுடைய கோட்பாடு அதே நேரத்தில் நாம் அந்த கடமையை செய்யவில்லை என்று சரித்திரம் சொல்லக்கூடாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இங்கே நிறைய பத்திரிகை நண்பர்கள் இருக்கிறீங்க நீங்கள் கை நீட்டி குற்றம் சாட்டி விடக்கூடாது சரித்திர பிழையாகி விடக்கூடாது இன்னும் கொஞ்சம் அவுட்ரீச் பண்ணியிருக்கணும் இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கணும் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருக்கணும் நீங்கள் யாரும் சொல்லக்கூடாது அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அரசியலில் நிரந்தர எதிரிகளும் நண்பர்களும் இல்லை அதனால் பொறுத்திருப்போம் அண்ணே கேரளா இது கேரளாவில் வந்து எப்பொழுதுமே நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா அந்த அரசியல் களம் வேறுங்கன்னா அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை கொடுமைப்படுத்துகிறாங்க அங்கே நீங்கள் கேரளா போனீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை கண்ணூரில் ஆரம்பித்து பிணைய பினராயி விஜயன் அவர்களுடைய சொந்த தொகுதியில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்திலேருந்து கேஸ் எடுத்து பாருங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் கம்யூனிஸ்ட் கட்சியன் கையில் கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே வந்து குண்டாயி சம்மாரி தான் பண்ணுவாங்க ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்களை இழந்திருக்கிறோம் அதனால் புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கி ஐயப்பனை பொறுத்தவரை சபரிமலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு நானூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மொத்தமாக ஐயப்பனுக்கு பக்தாதிகள் எல்லாமே நன்கொடையாக காணிக்கையாக கொடுத்துருக்குறாங்க அதுக்கு முன்னாடி முந்நூற்றறுபது கோடி முந்நூற்றி நாற்பது கோடி கடந்த மூணு மூன்று ஆண்டு முந்நூற்றி நாற்பது முந்நூற்றறுபது நானூற்றி இருபத்தி ஒரு கோடி இதை கூட்டி கழித்து பாருங்கள் இதிலேயே கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு கோடி வந்துருச்சு ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அடுத்த ஐம்பது ஆண்டு காலம் சபரிமலா மாஸ்டர் பிளானில் ஆயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஐயப்பனுக்கு ஒதுக்கி இருக்கின்றோம் அடுத்த ஐம்பது ஆண்டு காலம் ஆயிரம் கோடி எங்கே இருக்குது மூன்று ஆண்டுகளில் ஐயப்பன் வந்த நன்கொடை காணிக்கை மட்டுமே ஆயிரத்தி நூறு கோடி அப்போ இது பிக் பாக்கெட் இல்லாமல் வேறு சேகர் சேகர்பாபா அவர்கள் அந்த மீட்டிங்க்கு போகிறாங்க மீட்டிங்கில் போய் என்ன கேட்குறாங்க எங்களுக்கு அஞ்சு ஏக்கர் கொடுங்க தமிழ்நாட்டில் கோயில் நிலத்தை ஒரு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் ஏக்கரை காணா முதல்ல அந்த ஏக்கரை பிடிங்க அதை விட்டுட்டு சபரிமலையில் போய் அஞ்சு ஏக்கர் எது கேட்குறீங்க மேடையில் பிடிஆர் அவர்களும் போயிருந்தாங்க மேட்டையில் மேடையிலேயே சண்டை என்ன சண்டை பிடிஆர் அவர்களை முன்னாடி பேச கூப்பிடல லேட்டாக பேச கூப்பிட்டீங்க தமிழகத்திலிருந்து சென்ற இரண்டு அமைச்சர்களும் இதைத்தான் செய்துவிட்டு வந்திருக்கின்றார்கள் செகண்ட் ஐயப்பனுக்காக நடக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸில் சனாதன தர்மம் இந்து தர்மத்தை வேறிருக்க வேண்டும் என்று பேசக்கூடிய திரு மு ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வேலை எதற்காக பினராயி விஜயன் அவர்கள் திரு மு ஸ்டாலின் அவர்களை சிறப்பு விருந்தினராக கூப்பிடணும் நான் போக மாட்டேன் என்பதற்காக இரண்டு அமைச்சர்கள் அவங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறார் அதையெல்லாம் அங்கே பந்தலத்தில் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு காரணம் நீங்கள் நேற்று அங்கே பந்தளத்தில் இருந்தக்கூடிய அந்த கூட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து அவ்வளோ பேர் வண்டி எடுத்துகிட்டு பஸ் எடுத்துகிட்டு அவ்வளோ ஐயப்ப பக்தர்கள் வந்திருந்தார் அதனால் பிக் பாக்கெட் என்று பேசுவது ஐயப்பனை பிக் பாக்கெட் தான் நீங்கள் பண்ணுறீங்க அவ்வளோ பணம் வருது ஆனால் நீங்கள் திரும்ப ஐயப்பனுக்கு எவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மூன்று ஆண்டுகளில் ஐயப்பன் உங்களுக்கு கொடுத்துருக்காரு நீங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணுவீங்கன்னா வேறு என்ன கணக்கு செகண்ட் விஜயன் அவர்கள் அடிப்படையில் அவர் கடவுளை நம்பாதவர் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர் கேரளத்தினுடைய முதலமைச்சர் திரு விஜயன் அவர்கள் அவர் ஐயப்பனுக்காக மாநாடு எப்படி எடுக்க முடியும் எதற்காக ஐயப்பனுக்காக மாநாடு எடுத்தார் இதே விஜயன் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் ஆயிரக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மீது கேஸ் போட்டிருக்கிறாங்க அதே பந்தலத்தில் அதே சபரிமலையில் அதே பத்திரம் திட்டால் காரணம் எதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து போராட்டம் செய்ததற்காக அப்படி இருக்கும் பொழுது இந்துக்களுக்காக நான் இருக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது நான் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தால் மேடை நாகரிகத்தில் என்ன சொல்லணும் அதை மட்டும் தான் சொல்லணும் புதிது கிடையாது வழக்கு போட்டிருக்கிறாங்க போன முறை தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் கூட போட்டாங்க இந்த முறையும் போடுவாங்க பார்த்துக்கலாம் என்னை பொறுத்தவரை பரஸ்பரமாக எல்லோரையுமே சந்திக்கணும் இல்லை சந்திக்கக்கூடாது அப்படின்னு ஒன்றும் இல்லை நிறையா டிராவலில் இருக்காங்க அண்ணன் வந்து நிறைய வெளியே இருக்காங்க இப்போ அதிகமாக போல் அவர் சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு வரும்பொழுது சந்திப்போங்கண்ணா ஆனால் விஜய் அவர்கள் பேசிய கருத்தை நான் வரவேற்கிற காரணம் என்னென்னா இதனுடைய சரித்திரம் அப்படிப்பட்ட சரித்திரம் இதற்கு முன்பு வெளிநாடு பொழுது பிரைவேட் ஜெட்டில் ஆடிட்டரை கூட்டிகிட்டு போனாங்க துபாய்க்கு முதன் முதலாக சென்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்தினுடைய ஆடிட்டராக இருக்கிறவங்க அதற்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி பிரைவேட் ஜெட் ஃப்ளைட்டில் போனாங்கன்னா மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணோம் எந்த ஜெட்டில் போனாங்க ஆறு பேர் யார் போனாங்கன்னு அப்படி பொழுது முதலமைச்சர் அவர்கள் செல்வதற்கு ஒரு நாள் முன்னாடி குடும்பத்தினுடைய ஆடிட்டர் செல்லும் பொழுது பிரச்சனை வருது நோபல் ஸ்டீல் அப்படிங்கிற நிறுவனத்தை நம்ம பேசணும் அந்த நிறுவனத்திற்கு ஆயிரம் கோடி ரூபா பணம் வருதுன்னு சொன்னாங்க அந்த நிறுவனத்தில் எப்படி சில பேர்த்துக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசியிருந்தோம் பல விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம் அதனால் நாம் ஆதாரத்தின் அடிப்படையில் இதற்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் சிங்கப்பூர் ஜப்பான் துபாய் ஐரோப்பிய நாடுகள் பொழுதெல்லாம் நாம் கேட்பது வெள்ளை அறிக்கை கொடுங்க கொடுங்க அதனால் இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் அவர் இரண்டு பக்கம் போயிருக்கார் ஜெர்மனி போயிருக்கிறாரு யூகே போயிருக்கிறார் அதனால் விஜய் அவர்கள் இன்னைக்கு அதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பழைய சரித்திரம் அந்த மாதிரி அதை அவர்கள் இல்லை என்று மறுத்தால் வெள்ளை அறிக்கையை விடணும் இதுக்கு முன்னாடி துபாய்க்கு போனோம் சிங்கப்பூருக்கு போனோம் ஜப்பானுக்கு போனோம் என்ன கையெழுத்து போட்டோம் எவ்வளோ பணம் வந்துச்சு இன்றைக்கி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் எல்லா நிறுவனங்களுமே மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக மத்திய அரசு மூலமாக பிஎல்ஐ மூலமாக ஒரு ஒரு மாநிலத்துக்கு வர்றாங்க அவங்க வருவேன் என்று சொன்ன பிறகு இங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்ட் தமிழ்நாடு அங்கே போய் அவங்ககிட்ட ஒரு டீலை போட்டு முதலமைச்சரை போய் ஃபோட்டோ எடுப்பதற்காக இங்கே அமர வைத்து ஃபோட்டோ எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க இது இவர்கள் கொண்டு வந்த முதலீடாக அல்ல அந்த நிறுவனங்கள் நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்கன்னா ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி ஒரு முதலமைச்சர் போகிறாருங்கிறதுக்காக நூறு கோடி போட மாட்டாங்க ஐநூறு கோடி போட மாட்டாங்க ஒரு வருடத்திற்கு முன்பே முடிவு செய்வார்கள் அடுத்த ஆண்டு எக்ஸ்பான்ஷனுக்கு நான் பணம் போடணும் ஸோ மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக வரக்கூடிய புணத்திற்கெல்லாம் இவங்க கொண்டாடுறாங்க நேற்று பாருங்கள் முப்பதாயிரம் கோடி கப்பல் கட்டுமானத்துக்கு வந்து யார் கொடுக்குறா கொச்சின் ஷிப்யார்டு மத்திய அரசனுடைய நிறுவனம் மஸ்டாங் ஷிப்யார்டு அதுவும் மத்திய அரசனுடைய நிறுவனம் மத்திய அரசனுடைய நிறுவனம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பணம் போட்டாலும் கூட அது இவங்க கொண்டாடுறாங்க கொண்டாடுவது தவறு கிடையாது மத்திய அரசனுடைய நிறுவனத்தினுடைய பணம்னு சொல்வதற்கு என்ன பிரச்சனை முப்பதாயிரம் கோடி கப்பல் கட்டுமானத்திற்காக வரக்கூடிய பணம் பப்ளிக் செக்டர் யூனிட் மத்திய அரசு பிஎஸ்சு அதையும் சொல்ல மாட்டாங்க அதை மறைச்சு தனியார் நிறுவனம் வேறொரு நிறுவனம் எதுக்கு போய் சொல்லணும் திரு டிஆர்பி ராஜா அவங்க இருக்காங்க இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் அந்த ட்வீட்டை பாருங்க முப்பதாயிரம் கோடி எங்கேருந்து வந்துச்சுங்க மத்திய அரசனுடைய பிஎஸ்சி இல்லாமல் யார் பணம் கொடுத்தாங்க எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சி எத்தனை நாளைக்கு இவங்களால வண்டி ஓட்ட முடியும் அதன் அடிப்படையில் திரு விஜய் அவர்கள் பேசியிருப்பதை நான் வரவேற்கின்றேன் ஆனால் அப்பா அவர்கள் மாதிரி கட்சி மாதிரி முதல்ல திரு ஐயா க கருணாநிதி அவர்களை துரோகி என்று அப்பாவு சொன்னார் மோசக்காரன் அப்பாவு சொன்னார் இன்னைக்கு அதே அப்பாவு அவர்கள் இந்த பக்க குட்டியாக்காரன் அடித்து வந்து இன்னைக்கு வந்து ஸ்பீக்கராக உட்கார்ந்துருக்கிறாங்க இந்தியாவில் ஒரு ஸ்பீக்கர் அரசியல் செய்கிறாருன்னா முதல் அப்பாவு தான் இருப்பார் இன்றைக்கி சட்டமன்றத்தில் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் முதலமைச்சர் பேசுவதை விட திமுகவுக்கு ஆதரவாக அப்பாவு தான் பேசுகிறார் யாராவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நான்கு எம்எல்ஏக்கள் எந்திரிப்பதற்கு முன்பே அப்பாவு அவர்கள் பதவி போய் நாலு பேர்த்தையும் பேச விட மாட்டார்னால் இவர் அரசியலை பற்றி பேசாமல் இருப்பது அவருக்கு நலம் இன்றைக்கி அவருடைய சொந்த ஊரெல்லாம் போய் பாருங்கள் என்ன அட்டூழியம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு அதனால் தமிழ்நாட்டில் யாராவது குரல் கொடுக்க ஆரம்பித்தா பிஜேபி பீட்டிங் முதல்ல இதிலிருந்து வெளியே வரணும் விஜய் அவர்களுக்கு அவருக்கு தொண்டக்குழி இருக்குது அவருக்கு நாக்கு இருக்குது அவருக்கு வாய் இருக்குது அவர் பேசுவார் பாரதிய ஜனதா கட்சி வாடகை வாய் யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால் அவர்கள் இந்த விஜய் ஃபோபியா பிஜேபி ஃபோபியா இந்த ஃபோபியாவிலேருந்து வெளியே வந்துட்டு அவருடைய கடமையை திறம்பட அவர் செய்யணும் அண்ணா ஒரு அண்ணா ரஜினி சாரை நான் அடிக்கடி பார்ப்பேங்கண்ணா மாதத்திற்கு ஒரு முறை இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நான் ரஜினி சாரை அடிக்கடி பார்ப்பேன் அதை நான் வந்து ஒரு சமூக வலைதளத்தில் சூப்பர் ஸ்டார் அவங்கள போய் பார்த்தேன் இப்படி பார்த்தேன் சூப்பர் ஸ்டார் அவர்கள் எனக்கு தலைவர் அவர் வந்து நான் வந்து ஒரு ஒரு சினிமா நடிகராக பார்க்கல அவர் எனக்கு ஆத்மார்த்தமான நட்பு இருக்கக்கூடிய ஆன்மீகத்தின் அடிப்படையில் முதல்லிருந்து பழக்கம் இருக்கக்கூடிய மனிதர் ஆம் அவரையும் சமீபத்தில் சந்தித்தேன் எதற்கு அடிக்கடி நாங்கள் சந்திக்கிறது தான் அதனால் இன்றைக்கி வந்து நண்பர்கள் புதிதாக இவங்கள பார்த்தாங்க அவங்கள பார்த்தாங்க அப்படி பார்த்தாங்க சூப்பர் ஸ்டார் அவர்களை அடிக்கடி சந்திப்பது வழக்கம் அவர் ஆன்மீகத்தை பற்றி பல விஷயம் சொல்லுவார் யோகாக்கு போகுன்னு சொல்லுவார் இங்கே போங்கன்னு சொல்லுவார் அது எப்பொழுதும் ஒரு ஒரு தலைவராக அறிவுரை கொடுவார் அப்படித்தான் அவரை நான் பார்க்குற குருவாக பார்க்கின்றேன் அதனால் அவரை தயவு செய்து அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அவரை போய் பார்த்தாங்க இவங்கள போய் பார்த்தாங்க அதே நேரத்தில் எதை செய்தாலும் கூட வெளிப்படையாக செய்யக்கூடியவன் நான் இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் திரு நட்டா ஐயா அவர்களிலிருந்து இருந்து அவங்ககிட்ட வரைக்கும் வெளிப்படையாக என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன் அதனால யாரையும் போய் ஒளிந்து போய் பார்க்கணும் பின்னாடி போய் பார்க்கணும் தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை சந்திக்கும் பொழுது நான் வெளியே போமே அதை பப்ளிசைஸ் பண்றதில்லை இப்போ ரஜினி ஐயாவை சந்திப்பது எதற்கு பப்ளிசைஸ் பண்ணணும் நீங்க அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அது நட்பு அது அரசியல் கிடையாது அதனால் தயவு செய்து நண்பர்கள் இந்த யூகத்தை எல்லாம் போட்டு முடிச்சு போட்டு இதுவும் அதுவும் பேச வேண்டாம் என்று பணியோடு கேட்டுக்கொள்கிறேன்

எங்களுக்கு கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டி கொடுங்க காங்கிரஸ் கட்சி கொண்டு வரல எப்படி நம்ம கான்ஸ்டியூஷனல் கேரண்டி கொடுக்கறதுன்னு ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகு நான்கு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதின பதினேழு பதினெட்டில் நாம் ஆம் காங்கிரஸ் அறிமுகப்படுத்த நினைத்த குட்ஸ் அண்ட் சர்வீஸ் ஜிஎஸ்டியை நாம் கான்ஸ்டியூஷனல் கேரண்டியோடு சொன்னோம் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு ஒரு மாநிலத்திற்கும் பதினான்கு சதவீதம் உங்களுக்கு வரியினுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்துணுன்னு சொன்ன பிறகு எல்லா மாநிலங்களும் ஒருமித்த கருத்துக்கு வந்தாங்க நம்ம கொண்டு வந்தோம் ஸோ மல்லிகார்ஜு கார்கே அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஐடியா கொடுக்கறது முக்கியம் இல்லைங்க உறுதிபட ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது முக்கியம் மோடி அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க அன்னைக்கு இந்தியாவிற்கு ஏன்னா பதினெட்டு டேக்ஸை கம்பைன் பண்ணுறீங்க மாவட்டத்துக்கு ஒரு டாக்ஸ் இருக்குது மாவட்டத்துக்கு டேக்ஸ்லேருந்து மாநிலத்துக்கு இருக்குது தேசத்துக்கு இருக்குது பதினெட்டு டேக்ஸை எப்படி நீங்கள் சிங்கிள் டேக்ஸை பண்ண முடியுங்கன்னா அன்னைக்கு நமக்கு நான்கு அடுக்கு தேவைப்பட்டது பதினெட்டு டேக்ஸை நீங்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரும் பொழுது நான்கு அடுக்காக கொண்டு வந்தோம் இன்றைக்கி ஜிஎஸ்டி ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு வருமானம் வருகிறது வருமானம் பெருகுகிறது எல்லா பிஸ்னஸஸும் கூட அந்த ஜிஎஸ்டிக்கு அடாப்ட் ஆயிட்டாங்க இன்றைக்கி நான்கு அடுக்கிலிருந்து இரண்டு அடுக்குக்கு வந்திருக்கின்றோம் இன்னைக்கு இரண்டு அடுக்குக்கு வந்திருக்கோம் அதை நம்ம பாராட்டணும் அந்த இரண்டு அடுக்குக்கு வருவதற்கு இரண்டாயிரத்தி பதினேழுலிருந்து எட்டு ஆண்டுகள் தேவைப்படுகிறது இன்னும் பத்து வருஷம் கழித்து ஓரடுக்கு வருமா வரலாம் மத்திய அரசை கேட்கணும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு சிங்கிள் டாக்ஸேஷனுக்கு போகலாமா அதை மத்திய அரசு முடிவு போடணும் நான்குலேருந்து இரண்டுக்கு வந்திருக்கும் இதை அவங்க எப்படி மாற்றி பேசுறாங்க ஓ இத்தனை காலமாக நீங்கள் நான்கு அடுக்கு டேக்ஸ் வச்சு கொள்ளையடிச்சிங்க அது எப்படி கொள்ளையடிச்சிங்க அந்த பணம் மக்களுக்கு தானே வந்துச்சு நான்கு அடுக்கில் வசூலான ஜிஎஸ்டி என்பது மாநிலத்தில் அரசுக்கு தானே வந்துச்சு அது நமக்கு தானே வந்துச்சு அது வரியாக தானே வந்துச்சு அதனால் இன்றைக்கி மல்லிகார்ஜுனே கார்கே போன்ற ஒரு மூத்த தலைவர் கிட்டத்தட்ட எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அறுபது ஆண்டு காலமாக அரசியல் இருக்கிறவங்க முக்கியமான ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் காங்கிரஸ் கட்சி பேரயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறவங்க முன்னுக்கு புறனாக அவர் பேசுவது அழகல்ல ஓகே நன்றி அண்ணா